அழகிய இந்த பூமிப்பந்தில் ஆச்சரியங்களான 5 சமுத்திரங்களில் இந்து சமுத்திரத்திற்கு எப்போதும் ஒரு பெருமையுண்டு. வாழ்க்கையின் பெருமைகள் மற்றும் கலாச்சார கட்டுப்பாடான குடும்ப வாழ்க்கை, விவசாயம் முன்னிலைப்படுத்தப்பட்ட பண்பியல் போன்ற நல்ல பல விடயங்களை தாங்கி நிற்கும் நாடுகள் இன்றைக்கும் இந்து சமுத்திரத்தை அண்டிய ஆசிய நாடுகளாகவே உள்ளன. இந்த அழகிய ஆசிய கண்டத்தில் அபூர்வமான ஒரு தீவாக அன்றைக்கு ஒல்லாந்தர், ஆங்கிலேயர், போர்த்துகீசர் முதற்கொண்டு இன்றைக்கு அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளும் பிரமிப்போடு பார்த்து நிற்கும், அதனை ஆட்கொள்ளத் துடிக்கும் அற்புதத் தீவான இலங்கையின்
பண்டை பெரும் புகழ் உடையோமயில்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமயில்லையா, எண்டிசை வாய்மையால் ஆண்டோமயில்லையா, எங்கட்கும் இங்குற்ற நரிகளால் தொல்லையா.
வடதுருவத்தில் யாழ்ப்பாணம் பெருமாவட்டத்தை அண்டிய தீவுகள் 7 உள்ளன. சப்த தீவுகள் என அழைக்கப்படும் இந்த 7 தீவுகளுக்கும் மத்தியாய் தனக்கெனப் பெரும் வரலாற்றைக் கொண்ட ஒரு தாய் பூமியாய் இருக்கும் புங்குடுதீவு இதோ உங்களின் முன். புங்குடுதீவு ஈராறு வட்டாரங்கள், இறை கூடாரங்கள், கல்வி களஞ்சியங்கள், கலை பட்டறைகள், வரவேற்று மலர்தூவும் மடத்து வழி, வழிநடுகே பச்சை புல்வெளி, அழகிய துறைமுகம் குறிகாட்டுவான், அன்னை நாகபூசணிக்கு வழிகாட்டுவான். ஒற்றை பனையடி, மறுபக்கம் முறுக்கடி, மணியங்காரத் தோட்டம், முள்முறுக்கு கூட்டம், திரும்பிய இடங்களெல்லாம் பூத்துக் குலுங்கும் பூவரசுகள், தரணியெங்கும் தடம் பதித்தனர் இம்மண்ணில் மலர்ந்த நாவரசுகள். சிறப்புகள் நிறையவுண்டு, சீர்காழியே வந்து போனதுண்டு. காவியத் தலைவன் கரிகாலனின் காதல் தேவதை பிறந்ததும் இங்கு. இந்திய அறிஞர்களும் இலங்கை அறிஞர்களும் கூடிக் கதைத்து சிலப்பதிகாரத்திற்கு இலங்கையில் விழா எடுக்க நினைத்து முதலில் முடிவான இடமும் புங்குடுதீவே. தலைநகரை கிறங்கடித்த வர்த்தகப் பெருமக்களும் திரையுலகை முற்றுகையிட்ட கலைஞர்கள் பட்டாளமும் படித்தவர் நிறைந்த இவ்வூரை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றது வரலாறாய் எழுதப்பட்டிருக்கும் உண்மை.
இப்படி பெருமைகளை மட்டுமே சுமந்து நின்ற இந்த தீவின் இப்போதைய நிலையை எப்படி வார்த்தைகளால் கோர்ப்பதுவோ? கோர்க்கும் முயற்சியில் எந்தமிழ் வார்த்தையின்றி தோற்பதுவோ? தமிழர்கள், குறிப்பாக இலங்கை தமிழர்கள், உலகின் எந்த மூலையிலும் ஏதாவது ஒரு நிகழ்வு கொண்டாடும் போது அந்த நிகழ்வு மகிழ்வான நிகழ்வான போதிலும் அவர்கள் எண்ணங்களில் ஒரு சோகமிழையோடுவதை நாம் அறிவோம். அதற்கான காரணத்தை சொல்லித் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. 2009 என்ற ஆண்டு சொல்லிச் செல்லும். ஒரு இனத்தின் பூர்வீகத்தை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை, மனித உயிர்களை, அவர்களின் வாழ்க்கையை அடியோடு உலுக்கிய இலங்கை போராட்ட காலங்களில் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு உலக நாடுகளெல்லாம் சிதறியோடிய எம் தமிழினம் தங்களுடைய திறமையில் அந்தந்த நாடுகளில் பலமான ஒரு பதிவை எழுதிவிட்டாலும் இப்போதும் தங்கள் பிறந்த தேசத்தை தவழ்ந்து உருண்டு பிறண்டு நடைபயின்ற வாழ்க்கையைத் தொடங்கிய மண்ணை பார்த்து பெருமூச்சு விடுவது பேரவலம். இங்கே அவர்களின் சொந்த பூமி உருக்குலைந்து பழுதடைந்து பாழ்பட்ட நிலையில் கட்டிடங்களும் வறண்டு போன இயற்கை தாவரங்களுமாக காட்சியளிப்பது வடபுலத்தில் சாதாரணம். புங்குடுதீவும் அதற்கு விதிவிலக்கல்ல.
புங்குடுதீவை பொறுத்த மட்டும் உண்மையிலேயே இந்த பாழடைந்த வீடுகள் வந்து ஒரு இதால் ஒரு சமூக சீர்கேடுகளான செயற்பாடுகள், உண்மையிலேயே அது மது பாவித்தல் மற்றது ஒரு தப்பான இப்போ இதுகளுக்காகத்தான் இந்த வீடுகள் பாவிக்கப்படுது. உண்மையிலேயே இந்த வீடுகளை வந்து இது உரிமையாளர்கள் தாங்கள் இப்போ இருக்க வந்து கட்டாயம் இருக்க வேணும், இருக்க தவறுனாலும் இப்போ அதை ஒரு பராமரித்து நல்ல ஒரு நிலைமைக்கு அடுத்து உண்மையிலே இந்த பாழடைந்த வீடுகளால் இங்கே நடக்கிற சமூக சீர்கேடுகள் சொல்லில் அடங்காது. புங்குடுதீவில் இப்போ வந்து பிரச்சனையாக இருக்கிறதே அதுதான். இந்த புங்குடுதீவில் வந்து இப்போ பல பாழடைந்த வீடுகள் இருக்கின்றன. இந்த பாழடைந்த வீடுகளுக்குள் வந்து சமூக சீர்கேடுகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம். தற்பொழுது வந்து என்னென்றால் இப்போ தான் அது கூடுதலாக தெரிய வருது. இது காலந்தொட்டே இந்த பாழடைந்த வீடுகளில் இதுதான் நடந்துட்டுருக்கு. இந்த செயற்பாடுகள் தான் இப்போ அண்மையில் இந்த மாணவி வித்தியாண்ட கொலைக்கு பிறகு தான் இது வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. ஆனால் இது இப்படியான சமூக சீர்கேடுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றதான் நிதர்சனம். அப்போ நீங்கள் இந்த இப்படியான வீடுகளை வந்து அது ஒரு நல்ல நிலைமைக்கு எடுக்க வேணும். எடுத்து அதை பராமரித்து அதுக்குரிய உரிமையாளர்கள் வந்து அதை உண்மையிலேயே அதை பாதுகாத்து அந்த இப்படியான சமூக சீர்கேடுகள் நடந்து இந்த புங்குடுதீவு இன்னும் சமூக சீர்கேடு நடந்த இடமாக இல்லாமல் அது ஒரு நல்ல ஒரு இடமாக மாற்றுவதற்கு உண்மையிலே இந்த பாழடைந்த வீடுகளை பொறுத்த மட்டும் அது உண்மையில் சமூக சீர்கேட்டுக்கு ஒரு தளமாகத்தான் அமைகிறன்றது என்னுடைய.
நிகழ்வுகள் சில காலங்களாக இந்த மண்ணிலே நடந்து விட்டிருக்கிறது என்கின்ற விடயம் ஒரு ஆரோக்கியமான விடயம் கிடையாது. ஏனென்றால் இந்த மண்ணை பற்றி, இந்த மக்களை பற்றி, இந்த மண்ணிலே எப்படியான மக்கள் முன்னைய காலங்களிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பற்றி அறிகின்ற பொழுதும் இப்பொழுது ஆங்காங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் மனதுக்கு மிகப்பெரிய வேதனையை தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்படி இடிந்து போயிருக்கின்ற இந்த வீடுகள், இந்த வாழ்விடங்கள், நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்க முடியும். இவ்வாறான விடயங்களிலிருந்து நாங்கள் எப்படி மீள்வது என்று பார்க்கின்ற பொழுது பற்றை காடுகளாக இருக்கக்கூடிய பற்றைகள், அதற்கு காணி உரிமையாளர்கள் இங்கு வந்து அவற்றை துப்புரவு செய்து அதை தங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே போல இங்கே வாழ்விடங்கள், வீடுகளை திருத்தி அந்த வீடுகள் ஒரு சிறப்பான ஒரு வாழ்விடங்களாக மீண்டும் அதை ஆக்கி ஏனையவர்களுக்கு அதை வழங்கி வழங்கி செல்ல முடியும். அதே போல் அவற்றை திருத்தி ஒரு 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 சுமூகம், ஒரு நல்ல நிலைமையை ஏற்படுத்துவதற்கு அவர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய வேண்டுகோளாக இன்றைக்கு இருக்கிறது. அந்த மக்கள் இங்கு வந்து வாழ வேண்டும் என்று விரும்பினாலும் கூட அதில் பல வேறான விடயங்களிலே அதற்கு சில தடங்கல்கள் இருக்கலாம். அங்கு இருக்கக்கூடியவர்கள் பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக அந்தந்த இடங்களிலே வாழ்வதற்கு பழக்கப்பட்டிருக்க கூடும். ஆனாலும் அந்த இடங்களிலே இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய சொந்த மண்ணுக்கு வந்து இவ்வாறான புனரமைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும், இவ்வாறான நடவடிக்கைகளை, இவ்வாறான பிறழ்வு நடவடிக்கைகளை குறைப்பதற்கும், பிறழ்வு நடவடிக்கைகளை அதனுடைய வேகத்தை தணிப்பதற்கும் இது உதவியாக இருக்கும் என்கின்ற கருத்தும் எங்களிடம் இருக்கிறது.
காணப்படும் பாழடைந்த கட்டிடங்கள் குற்றச் செயல்களுக்கு களமாக அமையுமா என்ற ஒரு வினா முன்வைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. புங்குடுதீவில் இருக்கின்ற எல்லா கட்டிடங்களும் பாழடைந்த கட்டிடங்களும் குற்றச் செயல்களுக்கு களமாக அமையுமா என்றால் அவற்றை நாங்கள் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் குற்றச் செயல்களுக்கு நடைபெறும் அனைத்து இடங்களும் இந்த பாழடைந்த கட்டிடங்களை மையமாக கொண்டே அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. புங்குடுதீவில் கிட்டத்தட்ட இப்பொழுது 4000 முதல் 4500.
ஒன்றில் புனரமைத்து உரிய பயன்பாட்டில் விட வேண்டும், அல்லது அவற்றை பொறுப்பான பாதுகாவலரிடம் கையளிக்க வேண்டும். அப்படி எதுவுமே செய்யாமல் குற்றம் இடம்பெறும் என்று நாங்கள் கட்டாயம் அதாவது நிரூபிப்போமானால் அந்த இடத்தை இடித்து தரமட்டமாக்கி குற்றச்செயல்களை குறைப்பதற்கான வழிவகைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
புங்குடுதீவு மண்ணிலே உண்மையிலே பாழடைந்து காணப்படுகின்ற இந்த பழைய வீடுகளை எவ்வாறு புனரமைத்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அந்த காரணத்துக்காண்டி நான் இந்த ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். உண்மையிலே இந்த புங்குடுதீவு மண்ணிலே பாழடைந்த வீடுகளெல்லாம் உண்மையிலே நிறைய சம்பவங்கள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சில சமூக விரோத செயல்கள், அதை போன்ற பாலியல் வன்முறைகள் என்று சமூகத்துக்கு ஒவ்வாத சில பிரச்சனைகள் இங்கே அரங்கேறி கொண்டிருக்கின்றன. இது உண்மையிலே இந்த தீவினுடைய அந்த புங்குடுதீவு மண்ணுடைய பெயரை களங்கப்படுத்துகின்றத அல்லது ஒரு மாசுபடுத்துகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இல்லாதாலும் உண்மையிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற இந்த மக்களினுடைய பண்டைய மக்கள், அதாவது பழமையாக இங்கே வாழ்ந்தவர்கள் தங்களுடைய வீடுகளை கைவிட்டு சென்ற காரணத்தினால் அது இங்கே காடுகள், புதர்கள், முட்கள் என்ற செடிகளால் வளர்ந்து பற்றைக்காடாக காணப்படுகின்றது. இதை நீங்கள் பொறுப்படுத்தி இங்கே உள்ளவர்களோடு கதைத்து அல்லது புதிதாக யாரையும் குடியமர்த்தி அதை மீள புனரமைப்பு செய்வதன் மூலம் அதை பாதுகாக்க முடியும். எல்லா விடில் உண்மையிலே மனவருந்தக்கூடிய ஒரு விடயம். இவ்வாறான துப்பாக்கியமான வித்தியாவுக்கு ஏற்பட்ட நிலைமைகளை விட மோசமான நிலைமைகள் இங்கே உருவாகக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றது. இல்லாவிடில் இதை அரசாங்கம் பொறுப்படுத்தி கையகப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையும் காணப்படுகின்றது. அவ்வாறான ஒரு நடவடிக்கை அண்மையிலே நீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு வெளியிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களாகிய நீங்கள் உங்களுடைய மூதாதையர் வாழ்ந்த இந்த மண்ணிலே உங்களுடைய வீடுகளை புனரமைத்து அதை இங்கே இருக்கின்ற அல்லது வீடு இல்லாமல் வெளியிலே இந்த தீவை விட்டு வெளியிலே இருக்கின்றவர்களிடம் கையளித்து அதை பராமரிக்கின்ற போது இவ்வாறான நிகழ்வுகளை தடுக்கக்கூடியதாக இருக்கும்.
நிலவும் நிலையை கண்டுகொள்ளாதது ஏனோ? பாழடைந்த இடிந்த கட்டிடங்களும் புதர்களாலும் பத்தைகளாலும் மூழ்கிக் கிடக்கும் இந்த ஊரும் பல குற்றச் செயல்களுக்கு உடந்தையாகவும் சாதகமாகவும் இருப்பதை இங்கு வாழ்.
புங்குடுதீவைச் சேர்ந்த யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவியான சங்கீதா அவர்கள் பாழடைந்த வீடுகள் குற்றச்செயல்களுக்கு களமாக அமையுமா என்ற தலைப்பிலே ஒரு ஆவணப்படத்தை தயாரித்து கொண்டிருக்கின்றார். உண்மையிலே அது ஒரு நல்ல தலைப்பை அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். ஏனென்றால் அண்மையிலே கடந்த வருடம் இப்படியாக பாழடைந்த வீட்டுக்களே யாருமில்லாத ஒரு பாதையிலே ஒரு காட்டுப்பகுதியிலே உலகம் முழுக்க எதிரொலி ஆக்கி கொண்டிருக்கின்றார். அது உண்மையிலே நல்ல தலைப்பு. அது வெற்றி பெற வேண்டும். அது சமூக விழிப்புணர்வையும் மக்களுக்கும் இந்த பிரதேசத்துக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஆவணப்படமாக நிச்சயமாக வர வாழ்த்துகின்றேன்.